அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்திக்ஃபார் ஓதுவதால ஏராளமான நன்மைகளும் பலன்களும் இருக்கு. அதுல சிலதை மட்டும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
இஸ்திக்ஃபார் ஓதுறதுனால மன நிம்மதி கிடைக்குது.
வியாபாரத்துக்கு முன்னால இஸ்திக்ஃபார் ஓதுனா அந்த கடைக்கு வாடிக்கையாளர்களை நானே அனுப்புறேன்னு அல்லாஹ் சொல்றான்.
இஸ்திக்ஃபார் ஓதுறதுனால திடீர் மரணத்துல இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான்.
இஸ்திக்ஃபார் ஓதுவதால மனக்குழப்பம் நீங்குது.
இஸ்திக்ஃபார் ஓதுறதுனால வற்றாத பொருளாதாரமும் வியாபாரத்துல பரக்கத்தும் ஏற்படுது.
பஞ்சம் தீரவும் மழை பொழியவும் இஸ்திக்ஃபார் ஒரு சிறந்த வழியா இருக்குது.
உடல் ஆரோக்கியம் வேண்டுமா? இஸ்திக்ஃபார் ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
ரசூல்லா சொல்றாங்க, நான் இருக்கும் வரையிலும் மக்களுக்கு அதாபு வராது, இஸ்திக்ஃபார் இருக்கும் வரையிலும் மக்களுக்கு அதாபு வராது.
இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதினால் சொர்க்கம் நிச்சயம்னு அல்லாஹ் குர்ஆன்ல கூறியிருக்கான்.
எல்லாத்துக்கும் மேல இக்காலகட்டத்துல பெரிய பிரச்சனையா இருக்கிற குழந்தையின்மை, அதுக்கு இஸ்திக்ஃபார் ஓதுனா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தரான்.
எனவே அதிக அதிகமான இஸ்திக்ஃபார் ஓதி அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் நியாமத்தையும் பெற நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.